பிஎம்டபிள்யூ த்ரீ டுவெண்ட்டி டிங்கண்ணா. நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பென்ஸ், ஆடி, இது வெறும் அஞ்சு லட்ச ரூபா தான் இதுக்கு கோட் பண்ணுதுங்கண்ணா. ரெண்டு ஓனர் இருக்காங்க. டீசல் வண்டிங்கண்ணா இது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் வேணாலும் லோன் லோக்கல் ஃபினான்ஸில் வாங்கிக்கலாங்கண்ணா. ஹோண்டா சிட்டிங்க, ஐவிடெக் மாடலு, பெட்ரோல் வேரியண்ட்டுங்கண்ணா. இது சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. பியூர் பெட்ரோல் வண்டிங்கண்ணா. நீங்கள் வந்து வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. வண்டி நீட்டாக இருக்குது. ரேட் வந்து நம்ம பெஸ்ட் ரேட் பண்ணிக்கலாம். இதுக்கு நம்ம லோக்கல் ஃபினான்ஸில் லோன் போய்க்கலாங்கண்ணா. நீங்கள் ஒரு ஒன் லேக் கட்டினா மீதி நம்ம லோன் பண்ணிக்கலாங்கண்ணா. இதுக்கு நம்ம லோக்கல் ஃபினான்ஸில் ஒரு எழுபதாயிரம் எண்பதாயிரம் கட்டினா மீதி நம்ம லோன் பண்ணிக்கலாங்கண்ணா. இது எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா முப்பது வரைக்கும் இருக்குங்கண்ணா. கோட் பண்ணுற விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் ரூபா வெரி ஃபைனலாக கொடுத்துலாங்கண்ணா. ஆனால் நம்ம இப்போ பார்க்க போகிறது ஸ்விஃப்ட்டுங்கண்ணா. விஎக்ஸ்ஐ மாடல் ரெண்டாயிரத்தி ஒம்பது, எஃப்சி இருபத்தொம்பது வரைக்கும் கரண்ட்டில் இருக்குங்கண்ணா. இது சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்க வண்டிங்கண்ணா. இதுக்கு கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தாயிரம் கேட்குதுன்னா ஃபைனலாக ரெண்டு அறுபதுனா கொடுத்துடலாங்கண்ணா. இதுக்கு லோன் வேணாலும் ஒரு ஐம்பதாயிரம் கட்டினா லோன் பண்ணிக்கலாங்கண்ணா. நேரில் வாங்கினா ஒரு எழுபதாயிரம் எண்பதாயிரம் கட்டினா போதுங்கன்னா மீதி நம்ம லோன் பண்ணிக்கலாங்கண்ணா. ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்கண்ணா. வண்டி தெளிவாக இருக்குது. கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபாய்க்கு வண்டி கோட் பண்ணுறாங்கன்னா நேரில் வாங்க, நம்ம பெஸ்ட் ரேட் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் இனிஷியல் அமௌண்ட் கட்டினா போதுங்கன்னா மீதி நம்ம கார்பரேட் ஃபினான்ஸில் லோன் பண்ணிக்கலாங்கண்ணா. வணக்கங்க. நம்ம Jai cars வந்து இப்போ சம்பத் நகர் பிரான்ச்சில் இருக்குங்க. நமக்கு மூணு பிரான்ச்சஸ் இருக்கு. ஒன்று சூரம்பட்டியில் இருக்குங்கன்னா, இன்னொன்று வீரப்பமலை பிரிவில் இருக்கு. இப்போ நம்ம இருக்கிறது ச- சம்பத் நகர் பிரான்ச். இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷன்லாம் வந்திருக்கு. வண்டியெல்லாம் பார்த்துடலாங்க. ஆனால் நம்ம இப்போ பார்க்க போகிறது மாருதியில் எஸ்பிரஸோங்கண்ணா. ரெண்டாயிரத்தி இருபது மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கு. பியூர் பெட்ரோல் வண்டிங்கண்ணா. அஹ் இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸாக ஒரே ஓனர் தான். இது கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு எண்பத்தெட்டாயிரம் ஓடி இருக்குங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிஎன்ஜி அட்டாச் பண்ணியிருக்கு. என்டாஸ்மெண்டோட இருக்குங்க. இதுக்கு வந்து கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி பத்தாயிரம் கேட்குறாங்க. இதுக்கு நம்ம லோன் வேணாலும் ஒரு ஃபிஃப்டி கட்டினா போதுங்க. மீதி நம்ம லோன் பண்ணி கொடுத்துறோம். அடுத்து பார்க்க போகிறது டாட்டால விஸ்டாங்க. இது ஈரோடு ரெஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். ப்ரீவியஸாக இதுக்கு ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது டீசல் வேரியன்ட்டுங்க. குவாட்ராஜெட் இன்ஜின். இதுக்கு வந்து கோட் பண்ற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எண்பது கோட் பண்ணுதுங்க. நான் நேரில் வாங்க, வண்டி பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துக்குங்க. இதுக்கு லோன் வேணாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். லோக்கல் ஃபைனான்ஸ்ல லோன் ஆகுங்கண்ணா. இதுக்கு வந்து ஒரு எயிட்டி தௌசண்ட் அந்த மாதிரி கட்டணும். மீதி நம்ம லோன் பண்ணிக்கலாங்க. ஆனால் நம்ம இப்போ பார்க்க போகிறது ஹுண்டாயில வெர்னாங்க. இதுக்கு ப்ரீவியஸாக ரெண்டு ஓனர் இருக்காங்க. ஃப்ளூடிக்குங்க. ஏர் பேக், அலாய் வீல் எல்லாமே வர மாடல். இதுக்கு கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கேட்குறாங்கண்ணா. நேரில் வாங்கினா அனுசரிச்சு பேசிக்கலாம். வண்டி நீட் கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். A C, power steering, leather seat போட்டிருக்காங்க. வண்டியில் வேலையெல்லாம் நீட்டாக பண்ணி வச்சிருக்காங்கன்னா வண்டி நீட்டாக இருக்குது. ஆனால் வெர்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு நாலு வண்டி இருக்குண்ணா இப்போதைக்கு. நீங்கள் வாங்க, நேரில் வாங்க, நம்ம எல்லா வண்டியுமே பார்த்துடலாம். டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிட்டு எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கலாங்கண்ணா. ஹோண்டா சிட்டிங்க, ஐவிடெக் மாடலு, பெட்ரோல் வேரியண்ட்டுங்கண்ணா. இது சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. பியூர் பெட்ரோல் வண்டிங்கண்ணா. இதுக்கு கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபா கோட் பண்ணுதுங்கண்ணா. நீங்க வந்து வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. வண்டி நீட்டாக இருக்கு. ரேட் வந்து நம்ம பெஸ்ட் ரேட் பண்ணிக்கலாம். இதுக்கு நம்ம லோக்கல் ஃபினான்ஸ்ல லோன் போய்க்கலாங்கண்ணா. ஆனால் வெர்னா லோக்கல் நம்பர்ல வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இதுக்கு சூட் ஆகுங்கண்ணா. ஃப்ளூடிக் வெர்னாங்கண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் பீஸாக இருக்காங்க. இது திருச்செங்கோடு நம்பர்லேயே இருக்குங்கண்ணா. வண்டி நீட் கண்டிஷனில் இருக்குது. இப்போ ஏர் பேக், அலாய் வீல் எல்லாமே வர மாடல். ஒன்று பதினஞ்சு கிலோமீட்டர் ஓடி இருக்குங்கண்ணா. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கேட்குதுங்கண்ணா. நேரில் வாங்கினா அனுசரிச்சு பேசிக்கலாங்க. ஸ்விஃப்ட் ஜெட்எக்ஸ்ஐங்கண்ணா, டாப் எண்ட் மாடலு.
சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எனக்கு பட்ஜெட் ஃப்ரீயாக வேணும், ஸ்விஃப்ட் தான் வேணும் அப்படிங்கிற கஸ்டமருக்கு இது சூட் ஆகுங்கண்ணா. இது நாலு பத்து கோட் பண்ணுதுங்கண்ணா. இருக்கிறதுலே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஸ்டமர்கிட்ட பார்கெயின் பண்ணி ரேட்டை ஃபிக்ஸ்டு பண்ணி நாலு பத்து கோட் பண்ணுதுங்க. இதுலேருந்து ஒரு பத்து ரூபா நம்ம பேசி பார்க்கலாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா A C, airbag, alloy wheel, leather seat போட்டிருக்காங்க. நாலு டயருமே நீட் கண்டிஷனில் இருக்குங்கண்ணா. இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு பிஎம்டபிள்யூ த்ரீ டுவெண்ட்டி டிங்கண்ணா. நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பென்ஸ், ஆடி, ப்ரீமியம் செக்டாரும் தனியாக இருக்குங்கண்ணா. அது தனியாக நம்ம பிரான்ச் போட்டு பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்ம பார்க்குறது டூ தௌசண்ட் செவன் மாடலு. இது வெறும் அஞ்சு லட்ச ரூபா தான் இதுக்கு கோட் பண்ணுதுங்கண்ணா. ரெண்டு ஓனர் இருக்காங்க. டீசல் வண்டிங்கண்ணா இது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் வேணாலும் லோன் லோக்கல் ஃபினான்ஸில் வாங்கிக்கலாங்கண்ணா. ஆனால் எஃப்சி கரண்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது வரைக்கும் இருக்குது. வெறும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் லேக் கட்டுங்க, மீதி நம்ம ஃபினான்ஸ் பண்ணிக்கலாங்கண்ணா. டியூவி த்ரீ ஹண்ட்ரடுங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸாக ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு. இதுக்கு வந்து கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சரை லட்ச ரூபா கோட் பண்ணுதுங்கண்ணா. வண்டி நீட் கண்டிஷனில் இருக்குது. ஏசி, ஏர் பேக், அலாய் வீல் எல்லாமே வந்துருங்கண்ணா. ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். நீங்கள் ஒரு ஒன் லேக் கட்டினா மீதி நம்ம லோன் பண்ணிக்கலாங்கண்ணா. நம்ம இப்போ ஹுண்டாயில ஐ டுவெண்ட்டி பார்த்துட்டு இருக்கோம். ப்ரீவியஸ் ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்குங்கண்ணா. இது வந்து பெட்ரோல் எல்பிஜி மாடல். இது கோட் பண்ற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கேக்குதுங்கண்ணா. ஃபைனலாக ரெண்டு எம் ஐம்பது கொடுத்துடலாங்கண்ணா. அடுத்து பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடுங்க, எல்எக்ஸ்ஐ மாடல். இதுக்கு ப்ரீவியஸாக ரெண்டு ஓனர் இருக்காங்கன்னா பியூர் பெட்ரோல் வண்டிங்கண்ணா. இது ஏசி, ரெண்டு பவர் விண்டோ வந்துருக்குண்ணா. வண்டி நீட் கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபா கேட்குதுங்கண்ணா. இது ரேட் ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள் தாங்கண்ணா. நேரில் வாங்கினா பெஸ்ட் ரேட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே இருக்க நம்பர் கூப்பிட்டீங்கன்னா வாட்ஸ்அப்பில் நம்ம டீட்டெயில் அனுப்பிச்சிடலாங்கண்ணா. ஆனால் நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஹுண்டாயில் ஐ டென் ஆட்டோமேட்டிக் கேட்குற கஸ்டமருக்கு இது சூட் ஆகுனா, ஒரு டிரைவிங் கற்றுக்கணும், வண்டி இப்போ தான் நம்ம ஓட்டி பழகணும் அப்படிங்கிற கஸ்டமருக்கு சூட் ஆகுனா. இது கோட் பண்ணுற விலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்சம் தான் கேட்குதுங்கன்னா. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். இது ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்கன்னா ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள் வேணுங்கிறவங்களுக்கு இந்த இந்த வண்டி சூட் ஆகுங்கண்ணா. இதுக்கு நம்ம லோக்கல் ஃபினான்ஸில் ஒரு எழுபதாயிரம் எண்பதாயிரம் கட்டினா மீதி நம்ம லோன் பண்ணிக்கலாங்கண்ணா. நம்ம இப்போ பார்க்க போகிறது ஹுண்டாயில் ஐ டென் மாடலுங்கண்ணா, மேக்னா மாடலு. இது ஏசி, பவர் பவர் விண்டோ வந்துருக்குண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா பியூர் பெட்ரோல் வண்டிங்கண்ணா. இது எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா முப்பது வரைக்கும் இருக்குங்கண்ணா. கோட் பண்ணுற விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் ரூபா வெரி ஃபைனலாக கொடுத்துலாங்கண்ணா. ஆனால் நம்ம இப்போ பார்க்க போகிறது ரெடி கோங்கண்ணா, டேட்சன் கம்பெனிங்கண்ணா. இது வந்து சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்கண்ணா. இது கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபா கேட்குதுங்கண்ணா. நேரில் வாங்கினா பெஸ்ட் ரேட் பண்ணிக்கலாம். ஆனால் ஹோண்டா சிட்டியில் டால்ஃபின் டைப் தேடுற கஸ்டமருக்கு சூட் ஆகுங்கண்ணா. ஜெட்டக்ஸ் மாடலுங்க, ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பெட்ரோல் வண்டிங்கன்னா ஒரு ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் ஓடி இருக்கு. இது கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் தான் கேட்குதுங்கன்னா. நேரில் வாங்க, ரேட் நம்ம அனுசரிச்சு பேசிக்கலாங்கண்ணா. ஆனால் நம்ம இப்போ பார்க்க போகிறது ஸ்விஃப்ட்டுங்கண்ணா, விஎக்ஸ்ஐ மாடல், ரெண்டாயிரத்தி ஒம்பது, எஃப்சி இருபத்தொம்பது வரைக்கும் கரண்ட்ல இருக்குங்கண்ணா. இது சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்க வண்டிங்கண்ணா. இதுக்கு கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தாயிரம் கேட்குதுன்னா ஃபைனலாக ரெண்டு அறுபதுனா கொடுத்துடலாங்கண்ணா. ஆனால் நம்ம இப்போ ஹோண்டா ஜெட்டக்ஸ் மாடல் பார்க்குறோங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ப்ரீவியஸாக ரெண்டு ஓனர் இருக்காங்க. பெட்ரோல் வேரியண்ட்டுங்கண்ணா. இது ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் கோட் பண்ணுதுங்கண்ணா. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா மூணு வண்டி இருக்குங்கண்ணா டா ஜெட்டக்ஸ் டால்ஃபின்லேயே. ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிறது டாட்டாவில் டியாகோங்கண்ணா, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, ரெண்டு ஓனர் இருக்காங்கண்ணா ப்ரீவியஸாக.
பெட்ரோல் வேரியண்ட்டுங்கண்ணா. இது கோட் பண்ணுற விலை வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா தான் கேட்குதுங்கண்ணா. ஃபைனலாக மூணு ஐம்பதுனா கொடுத்துடலாம். நேரில் வாங்க, நம்ம பெஸ்ட்டாக இன்னொரு ரேட் பேசிக்கலாங்கண்ணா. இதுக்கு லோன் வேணாலும் ஒரு ஐம்பதாயிரம் கட்டினா லோன் பண்ணிக்கலாங்கண்ணா. ஆனால் நம்ம இப்போ பார்க்க போகிறது ஃபியட்டில் புண்டோங்கண்ணா. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ப்ரீவியஸாக ரெண்டு ஓனர் இருக்காங்க, பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் கோட் பண்ணுதுங்கண்ணா. நேரில் வாங்கினா ஒரு எழுபதாயிரம் எண்பதாயிரம் கட்டினா போதுங்கண்ணா, மீதி நம்ம லோன் பண்ணிக்கலாங்கண்ணா. ஹுண்டாயில் ஐ டுவெண்ட்டிங்கண்ணா. இது ஸ்போர்ட்ஸ் ப்ளஸ் வேரியண்ட்டுக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், டாப் எண்ட் மாடலுங்கண்ணா. ஏசி, ஏர்பேக், அலாய் வீல் எல்லாமே வந்து ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்கண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டாயிரம் ஓடி இருக்குண்ணா. வெளி சர்வீஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இது இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். கம்பெனி ஆடியோ சிஸ்டம் வந்துருக்குண்ணா. இன்னொரு கீ இருக்கு. அலாய் வீல் போட்டிருக்காங்க. ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்கண்ணா. வண்டி தெளிவாக இருக்கு. கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபாய்க்கு வண்டி கோட் பண்றாங்கன்னா நேரில் வாங்க, நம்ம பெஸ்ட் ரேட் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் இன்சியல் அமௌண்ட் கட்டினா போதுங்கன்னா மீதி நம்ம கார்பரேட் ஃபினான்ஸில் லோன் பண்ணிக்கலாங்க. ஆனால் நம்ம இப்போ நம்ம சம்பத் நகர் கடையில் இருக்கோம். இதுக்கு லொகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்தாலும் சரி, ஜிஹெச் வந்தாலும் சரி, ஜிஹெச் வந்தீங்கன்னா நசியனூர் ரோட்டில் ஃப்ரண்ட்டில் ஒரு ஒரு கிலோமீட்டரில் தான் இருக்குங்கண்ணா. வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். பாப்பாத்திக்காடு ரெண்டாவது வீதியில் இருக்குங்கண்ணா. நம்ம வீரப்பாளைய பிரிவு வந்து பார்த்தீங்கன்னா சிவகாமி செங்கோட்டையன் மகாலில் இருக்குது. சூரம்பட்டி வந்து பார்த்தீங்கன்னா என்ஜிஓ காலனியில் இருக்குங்கண்ணா.